அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
jammukashmir சட்டசபைக்கு மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட ஓட்டுப்பதிவு நடைபெற்று வருகிறது. ஏழு மாவட்டங்களில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கு ஓட்டுப்பதிவு நடைபெறுகிறது. நானூற்று பதினைந்து வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இதில் பதினேழு பேர் முன்னாள் அமைச்சர்கள், எட்டு பேர் முன்னாள் எம்எல்ஏக்கள். முப்பத்து ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் ஓட்டு போடும் தகுதி பெற்றுள்ளனர். இவர்களுக்காக ஐந்தாயிரத்து அறுபது ஓட்டுச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பெண்கள் ஓட்டு போடுவதை ஊக்குவிக்க அவர்களுக்கென பிங்க் ஓட்டுச்சாவடிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மக்கள் ஆர்வத்துடன் வரிசையில் நின்று ஓட்டு போடுகின்றனர். முன்னதாக பிரதமர் மோடி தேர்தலில் அனைவரும் வாக்களித்து ஜனநாயக திருவிழாவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டார். முதல் முறையாக வாக்களிக்கும் இளைஞர்களை தவிர பெண் சக்தியின் பங்களிப்பு அதிகமாக இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். பாகு தொகுதியில் மத்திய இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங் குடும்பத்துடன் ஓட்டு போட்டார். பின் பேசிய அவர், பிரிவினைக்கு எப்போதும் காங்கிரஸ் கட்சிதான் காரணம். பாகிஸ்தானில் இருந்து வந்த அகதிகளுக்கு முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை காட்டி அவர்களுக்கு குடியுரிமை, ஓட்டுரிமை மறுக்கப்பட்டது. முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு சாமானியர்களுக்கு ஒருபோதும் உதவியதில்லை. அச்சட்டத்தை ரத்து செய்ததை சாமானியர்களும் வரவேற்பார்கள் என்றார். பத்து ஆண்டுகளுக்கு பின் ஜம்மு காஷ்மீர் சட்டசபைக்கு தேர்தல் நடைபெறுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கப்பட்ட பின் நடக்கும் முதல் தேர்தலும் இதுதான். முதற்கட்ட தேர்தலில் அறுபத்தோரு சதவீத ஓட்டுகளும் இரண்டாம் கட்டத்தில் ஐம்பத்தி ஏழு சதவீத ஓட்டுகளும் பதிவாகின. வரும் எட்டாம் தேதி ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும்.
Article three seventy was misused, or maybe may I dare say abused, precisely by those who were the most vociferous votaries of it. It never helped the common man, whether it was from Jammu or even in Srinagar. Even if you ask common man in the streets of Srinagar or Kashmir, they will also, in heart of heart, approve of the abrogation of Article three seventy.
Thirumalai Tirupati திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது.